வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு கதம்ப மலர் போல இருக்க போகுது. எல்லா விதமான அற்புதங்களும் பயனுள்ள தகவல்களுமே இதில் வந்து அடங்கியிருக்கு. அதே சமயம் வந்து முருகப்பெருமான் நம்ம கனவுல வந்து இந்த கோயிலுக்கு வா அப்படின்னு வந்து அழைக்கிறாருன்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியமா இருக்கு. அதுவுமே நம்ம சென்ற 2 நாள் பதிவுல வந்து பார்த்திருப்போம், அப்படி ஒரு அற்புதம் நடந்துச்சு அப்படின்னு. அதே போல வள்ளிமலை முருகப்பெருமான் வந்து எனக்கு வேல் வாங்கிட்டு வந்து எனக்கு சாத்தணும் நீ அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கனவுலயே அவங்களுக்கு வந்து கட்டளையிட்டு இருக்காருங்க. அப்படி என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் இந்த பதிவுல வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோ பதிவுக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பெங்களூரை சேர்ந்த ராணி சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் இது. சகோதரியார் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவிலுங்க. இந்த கோவில்ல வந்து அவங்களுக்கு ஒரு உத்தரவு போல வருது. என்னன்னா, ஒரு வருடத்துல 6 முறை வந்து வேல் பூஜை செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அந்த கோவில்ல வந்து அவங்களுக்கு உத்தரவு கிடைக்குது. உத்தரவு கொடுத்த அடுத்த மாதமே வைகாசி விசாகம் வருது. அப்போ இவங்களுக்கு என்னன்னா, வேல் பூஜையோட சேர்த்து மக்களுக்கு நம்ம வேலும் கொடுக்கணும் அப்படின்னு வந்து இவங்க முடிவு பண்றாங்க. 10 வேல்ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அவங்க 108 வேல் வரைக்கும் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு கனவுல வந்து முருகப்பெருமான் சொல்றாரு 136 அப்படின்ற எண்ணை மட்டும் அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு. எதனால முருகர் வந்து இந்த எண்ணை கொடுத்தாரு அப்படின்னு வந்து இவங்களுக்கு புரியவே இல்லை. அப்போ இவங்களுக்கு தோணுது, நாம வந்து 108 வேல் கொடுக்கணும்னு நினைச்சோம், இல்ல 136 வந்து கொடுக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான் வந்து முடிவு பண்ணி நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு அவங்க 136 வேல் வந்து நம்ம கிட்ட ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதன்படி அவங்க கைக்கு கிடைக்குது. அந்த அன்னைக்கான பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. வேலவன் வந்து மந்திரம் சொல்ல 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 அவர்கிட்ட மேல இருந்த பூ அப்படியே சரிஞ்சு கீழே விழுறதை நாங்கள் எல்லாருமே கூட பார்த்துருந்தோம். அதே போல பங்குனி உத்திரம், தைப்பூசம், அதுக்கப்புறம் இப்போ வைகாசி விசாகம் அப்படின்னு ஒவ்வொரு முறையுமே வந்து ரொம்ப சிறப்பான முறையில இவங்க வேல் பூஜை நடத்தினாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு முறையுமே அவங்களால முடிஞ்ச அளவு வந்து பாத்தீங்கன்னா வேல் தானமும் அவங்க செய்திருந்தாங்க. இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஆடி கிருத்திகை அன்னைக்கு இந்த பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி சகோதரி முடிவு பண்ணியிருந்தாங்க. அதே போல் நம்ம கிட்ட வந்து வேலும் ஆர்டர் போட்டிருந்தாங்க. இது என்ன ஆச்சுன்னா, ஆடி கிருத்திகைக்கு 2 நாளுக்கு முன்னாடி அவங்களுடைய அக்காவுக்கு ஒரு கனவு வருது. கனவுல வள்ளிமலைக்கு வந்து இவங்க போற மாதிரி இருக்கு. அதுவும் குடும்பத்தோட எல்லாரும் போற மாதிரி இருக்கு. கையில வந்து வேலோட போறாங்க. வேலோட கொண்டு போய் சாமி கிட்ட கொடுக்குற மாதிரி ஒரு கனவு வருது. இந்த கனவு வந்து இவங்க அக்காவுக்கும் வர்றது மட்டும் இல்லாம இவங்களுக்குமே அதே கனவு வருது. குடும்பத்தோட எல்லோரும் சேர்ந்து போய் வேல் வந்து இப்படி கொடுக்குற மாதிரி ஒரு கனவு வருது. அந்த வேல் வந்து உண்டியில வந்து போக மாட்டேங்குது. ஏன்னா பெரிய வேலா இருக்கு, உண்டியல் கிட்ட வரைக்கும் போறாங்க, அது போக மாட்டேங்குது. அப்போ ஒரு சின்ன பையன் வந்து இங்க வைக்க கூடாது, அங்க வைக்கணும் அப்படின்னு வந்து கை காமிக்கிற மாதிரி இருக்கு. இந்த கனவு வந்து இவங்களுக்கு அலையுது. உடனே இவங்க மறுநாள் யோசிக்கிறாங்க, நம்ம வந்து ஆடி மாசம் தோறுமே வந்து காவடி கொண்டு போறது இவங்களுக்கு வழக்கம். வள்ளிமலைக்கு குடும்பத்தோட வந்து காவடி எடுத்துட்டு போறது இவங்களுடைய வழக்கம். அப்போ முருகப்பெருமான் வந்து வேல் வாங்கிட்டு வந்து இங்க சாத்த சொல்லி சொல்றாரு போல இருக்கு அப்படின்னு இவங்க முடிவு பண்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி 2 நாள் தாங்க டைம் இருக்கு. சகோதரி உடனே எனக்கு ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு 1.5 அடியில வேல் வேணும் சகோதரி அப்படின்றாங்க. வேலெல்லாம் இருக்குங்க, ஆனா 2 நாள் உங்க கைக்கு கிடைக்குமான்றது ரொம்ப சந்தேகம், இதிலெல்லாம் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது. உங்களுக்கு கனவுல இப்படி ஒரு விஷயத்த வந்து முருகன் சொல்கிறாருன்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். உங்கள் கையால் வந்து அவர் வேல் கேட்குறாரு, அதுவும் நீங்கள் குடும்பத்தோடு வந்து கொடுக்குற மாதிரி இருக்குன்னா இதெல்லாம் நீங்கள் வந்து சாதாரண சின்ன விஷயமா எடுத்துக்காதீங்க. என்னால் இங்கேருந்து அனுப்ப முடியலன்னா என்ன, நீங்கள் அங்கே வந்து உங்களுக்கு கிடைக்குதா பாருங்க, வாங்கி நீங்கள் கொண்டு போய் நல்லபடியாக பண்ணிட்டு வாங்க அப்படின்னு வந்து நான் சொன்னேன். சகோதரி அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒன்றடியில் வந்து வேல் வந்து தேடுறாங்க, அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. நாள் வந்து போய்கிட்டே இருக்கு, இன்னும் ஒரு நாளில் வந்து கிளம்பணும். அப்போ தான் திடீர்னு முடிவு பண்ணுறாங்க, நாம் ஏன் வெள்ளி வேல் வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து இவங்க முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அது இவங்க முடிவு பண்ணதில்லை, முருகர் வந்து முடிவு பண்ணுறார். நீ எனக்கு வெள்ளி வேல் தான் கொண்டு வந்து சாத்தணுன்றதுனால தான் அவ்வளோ பெரிய ஊரில் நமக்கு வந்து ஒன்றடியில் வேல் கிடைக்காதாங்க. ஆனால் பாருங்க உங்களுக்கு கிடைக்கவே இல்லையா. சரி வெள்ளி வேல் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கான பணம்லாம் வேணும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் தேத்தி எடுத்துக்கிட்டு உங்கள் கடைக்கு போனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒன்றடியில் வேல் ரெடியாக நிற்குதான். இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அதுவும் ஒரே ஒரு பீஸ் மட்டும் கடையில் ரெடியாக இருக்குது. அப்படியே முருகன் இதுக்குன்னே சொன்ன மாதிரி இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. உங்களுக்கு பணம் கொடுத்துட்டு வேலை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்ததும் ரொம்ப அருமையான பூஜைங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. குடும்பத்தோடு எல்லோரும் சேர்ந்து செய்கிறது கண்களா ஒரு காட்சியாக இருந்தது. இந்த வேலுக்கு வந்து அழகான முறையில் அபிஷேகம், வீட்டில் வந்து பூஜைகள், இதெல்லாம் அழகாக செய்து குடும்பத்தோடு அவங்க வந்து வள்ளிமலைக்கு போகிறாங்க. நாமும் கூட சேர்ந்து வள்ளிமலை முருகப்பெருமானை போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துருவோமா? இப்போ காவடியோடு சேர்ந்து வேல் கொண்டு போகிறதா முடிவு பண்ணியாச்சு. அதனால அந்த காவடிக்கு அந்த கொம்பு இருக்கும் இல்லையா, அதோடு சேர்த்து வேலை நல்லா கட்டி அழகாக இங்கே வச்சுட்டு எல்லோரும் சேர்ந்து இப்போ அபிஷேகம் செய்ய போகிறாங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எல்லோரும் குடும்பத்தோடு சேர்ந்து இப்போ அபிஷேகம் செய்து வீட்டில் படையலெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. நல்ல முறையில் அபிஷேகம்லாம் செய்து முடிச்சாச்சு. காவடியும் அழகாக ரெடி ஆயிருச்சுங்க. வேலை நடுவில் நிறுத்திட்டு இங்கே பாருங்கள், 6 இலை போட்டிருக்காங்க. 6 இலையிலுமே 6 வகையான பதார்த்தங்கள் வைத்து வடை பாயசத்தோடு சாப்பாடு வச்சுட்டு ஆரத்தி எடுத்து பூஜையை முடிச்சுட்டு இங்கேருந்து இப்போ குடும்பத்தோடு கிளம்ப போகிறாங்க.
என்றென்றும் பக்தருக்கு நன்றதே செய்திடும் எங்கெங்கும் உள்ள பொருளே.
அரோகரா. உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உணர்த்தி நுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சிறுத்த முலை சிறுத்த இதழ் வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மலர்ச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
பூஜையெல்லாம் சிறப்பாக முடிச்சதும் அழகாக குழந்தைங்க எல்லாரும் பாருங்கள், சூப்பராக வந்து எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு காவடி எடுத்துகிட்டு இங்கேயும் தான் குடும்பத்தோடு வேலை எடுத்துகிட்டு இப்போ கிளம்பியாச்சு.
குருவே துத்திய பூ முருகையா ஜல்லடாமாம்.
அழகாக வள்ளிமலைக்கு வந்தாச்சுங்க. வள்ளிமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தான் இங்கே வேல் வந்து சாற்றியிருக்காங்க. அங்கே அந்த ஐயர் வந்து பார்த்திங்கன்னா, வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை, இந்த பாடலை அவ்வளோ நேரம் அழகாக முழுமையாக அவர் பாடினாராம். அவர் பாட பாட முருகன் மேலேருந்து அந்த பூவும் மாலையும் அப்படியே சரிஞ்சு விழுந்துதான். அதுவும் வேலோடு வந்து கொடுத்தா மாதிரி இருந்தான். அவ்வளோ மகிழ்ச்சி, அவ்வளோ சந்தோஷத்தோடு சகோதரி சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக நாம் ஒரு வேலையை சிரத்தை எடுத்து இவ்வளோ அழகாக நம்ம செய்கிறோன்னும் போது அதுக்கு கூட பக்கத்துணையாக நம்ம வேலவன் இல்லாமல் இருப்பாரா? அவ்வளோ மகிழ்ச்சியாக எனக்கு நீ வெள்ளி வேல் வாங்கிட்டு வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இவ்வளோ அடம் பிடிச்ச மாதிரி அவ்வளோ சிறப்பாக அவருக்கானதை அவர் செய்திக்கிறாருன்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. இந்த ஃபோட்டோஸ்லாம் கொடுத்திருந்த சகோதரிக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றிகள் சொல்கிறேன். அதே சமயம் வந்து பெங்களூரில் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நடந்த பூஜை முறையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணுங்க. அவ்வளோ சிறப்பான அழகான அலங்காரங்க. அவர் கழுத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏலக்காய் மாலை வந்து அது செய்தது பாருங்க, அது அற்புத அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பூஜைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்ட கொரியர் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கையில் கிடைக்குதுன்னா இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லை. எங்களுக்கு வந்து முருகா சோதிக்காதையா அப்படின்னு நான் இங்கேருந்து புலம்பிகிட்டு இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி மாலை அவ்வளோ கரெக்டாக பூஜைக்கு ஏற்ற மாதிரி மாலை வந்துருச்சு. அவ்வளோ அருமையான அழகான அலங்காரங்கள். அந்த பூஜை மந்திரம் சொல்ல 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 முருகன் பெருமானோட அந்த பூ வந்து சரிஞ்சு விழுது. எல்லாம் பார்க்கவே கண் கோடி வேணும். அவ்வளோ அழகாக அற்புதமான இந்த பூஜை. அவங்க சகோதரி சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த வேல் பூஜை எடுத்து செய்ததற்கு பிறகு தான் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்த ஒரு இந்த சின்ன கோவில் இந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு கோவிலாக, அதோட வரிசை வந்து பார்த்திங்கன்னா கோவிலை தாண்டி ரோட்டை தாண்டி மக்கள் வந்து நின்று இவ்வளோ பேர் வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இங்கே இந்த பூஜையில் வச்சு கொடுக்கப்பட்ட வேல் மூலயமா நிறைய மக்களுக்கு வந்து நிறைய நல்பலன்கள் கிடைச்சிருக்கு. 2-3 பேருக்கு வந்து குழந்தை பாக்கியமும் கிடைச்சிருந்தது. எல்லாரும் ரொம்ப மன திருப்தியோடு வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லோரும் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. உங்களுக்கும் அப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க.
இதே போலதான் இன்னொரு ஒரு சகோதரிக்கு நடந்தது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வயலூர் முருகப்பெருமானுக்கு ஏலக்காய் மாலை வாங்கி சாத்தணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ள என்னன்னா, நம்ம வந்து இப்போ முருகப்பெருமானுக்கு ஏலக்காய் மாலை சாத்துறோம் சரி, ஆனால் வயலூர் முருகப்பெருமான் வந்து தனிமையாக இருக்காரா, அது வள்ளி தெய்வானையோட வந்து இருக்கிறாரா தெரியலையே, இது வரைக்கும் அவங்க போனதே இல்லை, தெரிஞ்சது அப்படின்னா நம்ம வந்து 3 பேருக்குமே ஏலக்காய் மாலை வாங்கி போடுவோம் அப்படின்னு வந்து மனசுக்குள்ள ஒரு ஆசை. சகோதரி வந்து எனக்கு கேட்டிருந்தாங்க, வயலூர் முருகப்பெருமான் வந்து தனித்து இருப்பாரா இல்லை வள்ளி தெய்வானையோட இருப்பாரா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா வயலூர் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட தான்மா இருப்பாரு அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அப்போ வந்து இவங்க மாலை டீட்டெயிலாம் கேட்டிருந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, முருகருக்கு வந்து எனக்கு ஏலக்காய் மாலை கொடுத்துருங்க, வள்ளி தெய்வானி அம்மாவுக்கு வந்து வெட்டி வேர்ல மாலை கொடுத்துருங்க சகோதரி அப்படின்னா. சரிம்மா அப்படின்னு சூப்பராக வந்து மாலை அழகாக ரெடி ஆயிருச்சுங்க. ரெடி ஆனதும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊருக்கு போகிறதுக்கு, அதாவது இவங்க வந்து பெங்களூர்ல இருக்காங்க, இங்கேருந்து இப்போ வயலூர் வரணும். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி திங்கக்கிழமை அன்னைக்கு நான் வந்து கொரியர் போடுறேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவங்க கிளம்பணும், கோயிலுக்கு கிளம்பணும் சரிங்களா. முன்கூட்டியே நாங்கள் அழகாக போட்டாச்சு. எப்படி இருந்தாலும் முன்ன பின்ன ஆகும், சீக்கிரமாக போய் சேரணும்னு நான் போட்டாச்சுங்க. ஆனால் என்ன பாருங்க, வியாழக்கிழமை இந்த நேரம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து மாலை வரவே இல்லை வீட்டுக்கு. அவங்களுக்கு ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம கிளம்பணும், மாலை வந்து வீட்டுக்கு வந்த பாடு இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. அதே சமயம் சகோதரி வந்து ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குது. என்னன்னா, இந்த மாதிரி நம்ம மாலை கொண்டு போகிறோம், சாமிக்கு 3 பேருக்கும் ஒரே சேர போடுவாங்களா, ஒரு சேரை போட்டால் கண் குளிர நம்ம பார்த்துட்டு வரலாம், ஒரு சேரை அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்குமே இருந்தது. ஏன்னா நம்ம எந்த ஒன்றுமே நம்ம முடிவு பண்ண முடியாதுல்ல.
அப்போ நான் சகோதரிகிட்ட சொன்னேன், நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, இப்படி ஒரு விஷயம் வந்து நீங்கள் இதை செய்யணுன்றது வந்து முருகனோட அனுமதி இல்லாமல் நம்மளால எதுவுமே முயற்சி செய்ய முடியாது. இதை அவர் தான் கேட்குறாரு, வள்ளியம்மா தேவானியம்மாவோட நீங்கள் சேர்ந்து இந்த பொருள் கொண்டு போய் நீங்கள் கொடுக்கணும்னா அது அவங்க அழகாக ஏற்றுப்பாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னா. ரொம்ப அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு மெசேஜ் வருதுங்க. நான் என்னைக்கோ போட்ட ஒரு மெசேஜ், அதாவது தினமும் காலையில் முருகப்பெருமானுடைய மெசேஜ் வரும் இல்லையா, அந்த மெசேஜ் அழகாக அன்றைக்கி பாருங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு தகவல் வந்து முருகப்பெருமான் கொடுக்குறாரு. 3 சக்திகளாக இருந்து நீங்கள் கேட்டதை கேட்ட வண்ணமே கொடுக்க உள்ளோம். உன் மனம் புலம்பிக் கொண்டே இருக்கிறது, அதை நிறுத்து, நாங்கள் இருக்கும்போது உனக்கு ஏன் இந்த கவலை அப்படின்ற மெசேஜை பார்த்ததும் அப்படியே என்ன சொல்கிறது, அவங்களுக்கு கண் கலங்கிட்டாங்க. ஏன்னா இதை வந்து அவர் தனியாக கூட வந்து சொல்லலை, 3 பேராக வந்து சொன்னதும் அவங்க 3 பேருக்குன்னு தானங்க அந்த பொருள் கொண்டு போகிறாங்க. அப்போ அவங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் இது நடக்குமா?
போட்டதும் மனசுக்கு தெம்பாயிருச்சு. அப்போ எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான் பார்த்துப்பாரு, வள்ளி தெய்வானி அம்மாவோட நமக்கு அந்த அருள் ஆசீர்வாதம் கொடுப்பாரு. சரி, இப்போ நமக்கு மாலை வந்துட்டா நமக்கு வந்து இன்னும் சந்தோஷம், கிளம்பிடலாம் காலையில அப்படின்னு வந்து ரொம்ப ஆசையோடு இருக்காங்க. வியாழக்கிழமை ஈவினிங் வரைக்கும் மாலை வரவே இல்லை. சரின்னு இவங்க அந்த லொக்கேஷன் வந்து டேக் பண்ணி பார்ப்பாங்களா எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது எங்கே கொரியர் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அந்த லொக்கேஷன் படி இவங்க அங்கேயே போயிட்டாங்க. அங்கே போயிட்டு இவங்க மாலை வாங்கி வச்சுட்டு இந்த கொரியர் ஆஃபீஸில் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, கொண்டு வந்தாங்க கொடுக்காம இருந்திருக்காங்க. இவங்களே போய் தான் அந்த மாலையை வாங்கிட்டு வரணும்னு இருக்கான்றது எனக்கு தெரியல. அப்புறம் இவங்களே போயிட்டு மாலையை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து சகோதரி மாலை வந்துருச்சு, நாங்கள் காலையில் கிளம்புறோம், நல்ல தரிசனம் கிடைக்கணும் சகோதரி அப்படின்னாங்க. கவலையே படாதீங்கம்மா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி இவங்க அங்கே போகிறாங்க. ரொம்ப சிறப்பான முறையில் தரிசனமா. அந்த ஐயர் வந்து கேட்டாராம், அம்மா நீங்கள் மாலை எங்கம்மா வாங்கியிருந்தீங்க, அவ்வளோ அழகாக அருமையாக இருக்கே அப்படின்னு வந்து ஐயரே சொன்னதாக அவங்க தனி பதிவாகவே கொடுத்துருந்தாங்க. அதை விட இன்னொரு மகிழ்ச்சி என்ன, ஒரு சேர முருகருக்கு மாலை போட்டிருக்காங்க, வள்ளி அம்மாவுக்கு தேவானிக்கு மாலை போட்டு சிறப்பான முறையில் வந்து ஆரத்தி எடுத்திருக்காங்க. அதுவும் நல்ல கண் குளிர பார்த்து சந்தோஷத்தோட கண் குளிர பார்த்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த 3 மாலையுமே எடுத்து ஐயர் இவங்க கையில கொடுத்துட்டாரு. இவங்க கேட்கவே இல்லை. அப்புறம் ஐயரே சொல்லியிருக்காரு, இல்லைம்மா அடுத்தடுத்து மாலைகள் வரும், இது வந்து நாங்கள் எடுத்துருவோம், நீங்களே கொண்டு போய் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 வெட்டி வேர் மாலை, முருகருக்கு வயலூர் முருகப்பெருமானுக்கு போட்ட ஏலக்காய் மாலை, 3 மாலையுமே சகோதரி கையில கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு அது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சி. கண் குளிர பார்த்தோம், அம்மா மேலேயும் ஐயன் மேலே இருந்த மாலை நம்ம கைக்கே கிடைச்சிருச்சு அப்படின்னு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு. ரொம்ப சந்தோஷத்தோட வந்து இந்த தகவலை அவங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஒரு விஷயம் எதுவுமே சரிங்க, நம்ம கையால ஒரு 10 எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம கையால ஒரு 10 பைசா நம்ம கற்பூரம் நம்ம ஏற்றணும் அப்படின்னாலும் அவங்க முடிவு பண்ணா அது நம்ம கையால கிடைக்கணும் அப்படின்னா அது அவங்க நினைச்சா மட்டும்தான் அது நடக்கும் அப்படின்ற மாதிரி தான். இது எல்லாமே கடவுள் செயல் அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா? சரி, இப்போ இதுல வந்து ரொம்ப உங்களுக்கு முக்கியமான இன்னொரு தகவல் வந்து நான் சொல்லிடுறேங்க. என்னன்னா, இப்போ திருவாசகம் முற்றுக்காக வேண்டி எல்லாரும் திருவாசகம் எழுதிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. யாரெல்லாம் எத்தனை பேஜ் வரையும் எழுதியிருக்கிறீங்க, எத்தனை அத்தியாயம் கிட்ட முடிச்சிருக்கீங்க?
எல்லாருமே ரொம்ப சீக்கிரமாக எழுதுங்க. ஏன்னா நமக்கு செப்டம்பர் 10ஆம் தேதி திருவாசகம் முற்றுதல் வந்து நடக்க போகுது. அதனால வேண்டி முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுதுங்க. முடியுன்ற பட்சத்தில் எழுதுங்க. வேலை நிறைய இருக்குமா, எழுதவே முடியலமா அப்படின்னு நினைக்கிறீங்களா, தினம் ஒரு பேஜாவது எழுத முயற்சி செய்யுங்க. சரிங்களா? சரி, திருவாசகத்தை பற்றி சொல்லியாச்சு. சஷ்டி கவசத்தை பற்றி முக்கியமாக ஒரு தகவல் சொல்லணும். என்னன்னா, சென்னிமலையில தான் வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து இயற்றியது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. மக்கள் அனைவரும் ஒன்று சேர வந்து சஷ்டி கவசம் வந்து எழுதி ஜூம் மீட்டிங் மூலயமா நம்ம வந்து சஷ்டி கவசம் பாடிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சான்றிதழ் வந்து அங்கே கொடுக்க போறாங்க அப்படின்னு வந்து நான் ஏற்கனவே ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய மக்கள் வந்து சஷ்டி கவசம் படிக்கிறதுல நீங்களும் சேர்ந்தீங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தோட நான் சஷ்டி கவசம் எழுதிட்டேன், நான் பாடிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோட என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கும். இப்போ இன்னொரு ஒரு தகவலுமே சொல்றேங்க. என்னன்னா, இப்போ இது வந்து நாம அவங்கவுங்க வீட்டில் இருந்தபடி பாடி இப்போ குரல் பதிவு மூலயமா நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அதே போல 1008 முருக பக்தர்கள் ஒன்றிணைந்து ஒரு சேர நம்ம வந்து சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய போறோம். எங்க எப்ப நடக்க போகுது அப்படின்னா ஈரோடு மாநகரில் தான் நடக்க போகுது. இது செப்டம்பர் மாதத்துல தான் நடக்க போகுது. ஆனா தேதி இன்னும் அறிவிக்கப்படலை. அதை என்னைக்கு அவங்க தேதி அறிவிக்கிறாங்களோ அப்ப நான் வந்து அதை பதிவாக கொடுக்குறேன். அதாவது செப்டம்பர் மாதத்துல ஈரோடு மாநகரில் அதை வந்து 1008 முருக பக்தர்கள் ஒன்று சேர்ந்து இந்த மாநாட்டில் கலந்து சஷ்டி கவசம் ஒரே நேரத்தில் பாராயணம் செய்ய போறோம். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நேரம் இல்லையா? அந்த நேரத்தில் முருகப்பெருமான் சாஷ்டாங்கமா அங்கே நின்று நம்ம எல்லோரையும் வந்து பார்த்து ஆசீர்வதிக்க போறாரு. இந்த 1008 பேர்ல நீங்களும் இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வாய்ப்பும் இதுல நிச்சயமா உண்டு. தாராளமா நீங்க எல்லோருமே வந்து இதுல கலந்துக்கலாம்.
தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு பெருவிழாங்க. அதாவது 1008 முருக பக்தர்கள் ஒரே நேரத்தில் கந்தசஷ்டி கவசம் வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து பாராயணம் பண்ண போகிறோம் அந்த இடத்துல. இந்த 1008 பேரில் நீங்களும் ஒருத்தராக இருக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு ஸ்க்ரீனில் இந்த நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் முன்பதிவு கட்டாயம் செய்ய வேணும். ஏன்னா இந்த 1008 பேருக்குமே இங்கே சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்குங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், முன்பதிவு மிக மிக அவசியம். இது நாம் சஷ்டி கவசம் வீட்டில் எழுதி நம்ம பாராயணம் பண்ணோம் இல்லையா, அதற்கான சான்றிதழும் இங்கே வழங்கப்படும். அது இல்லாமல் இங்கே நேரடியாக வந்து பாடுறீங்க இல்லையா, உங்களுக்கான சான்றிதழும் இங்கே ஒரே இடத்துல வந்து வழங்கப்படும். அதனால தான் முன்பதிவு மிக மிக அவசியம். இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் முன்பதிவு செய்துக்கோங்க.
நான் வீடியோ பதிவில் முன்பே சொல்லியிருந்தேன்ல, ஒரு கதம்ப மலர் போல உங்களுக்கு இந்த பதிவு இருக்கும் அப்படின்னு. உண்மையிலேயே அப்படிதான் இருந்திருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. முருகனோட அற்புதங்கள் பார்த்துட்டோம், ரொம்ப அற்புதமான தகவல் எல்லாம் இந்த பதிவில் பார்த்துட்டோம். இந்த அற்புதமான தகவலும் அற்புதங்களும் வந்து மற்றவங்களிடமும் சென்றடையணும் அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு அற்புதமான பதிவோடு வந்து நான் உங்களை கூடிய விரைவில் வந்து நான் சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல், சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.